நியூ லான்ச்சிங்ல Necklace and Haram கொண்டு வந்திருக்காங்க. மற்ற ஷாப்ல எல்லாம் வாங்குறதை விட பல மடங்கு கம்மின்னே சொல்லலாம். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஹாரம்ல கொடுத்துருக்காங்க. இதே இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பினிஷிங்ல எனக்கு வேணும் அப்படின்னா கூட சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்குங்க.
தங்கமா தான் இருக்கும், அப்படிதானக்கா?
கண்டிப்பாங்கக்கா.
வாவ், அவங்க போட்டிருக்கிறது கோல்டு அப்படியே சேம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டு பினிஷிங்ல உங்களுக்கு வந்து சூப்பரான
ஆடி மழை பொழியணுங்கிறதுனால தான் Necklace.
மலைய நீங்க வந்து அதிர்ஷ்ட மலையா சீலோடயே வந்துருது, சரிங்களா? சூப்பரான கோல்டு செயின் நினைச்சுக்காதீங்க, இதுவும் வெள்ளி தான். 92.5 சில்வர்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பூச்சே வந்துரும். இதுல நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ். இது கோல்டு மேக் பண்றவங்க தான் இதை வந்து பண்ணியா இருக்குது. மேட்சிங்கா ஜிம்காசும் வந்து நீங்க வந்து கொடுத்துருவாங்க. இதுக்கும் அதே சார்ஜஸ் தான்.
எத்தனை நீளம் வேணாலும் நாங்கள் கட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமா, பரவாயில்ல, நான் இருக்கட்டும்.
கட் பண்ணி கொடுத்துருவோம்.
பாருங்க, இந்த கொடி வந்து இப்படிதான் இருக்கும். அவங்க பாருங்க, அண்ணா வச்சிருக்காங்க பாருங்க. வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கணும், அது வந்து அண்ணா கடையில இருக்கு. இதுதாங்க ஹோல்சேலர்னா என்ன வேணும் சொல்லி 1000 ரூபாய் வந்து சூப்பர்னா.
செயின் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயில இருக்குங்க செயின்.
அது வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா ஸ்டார்டிங் 60 கிராம்ல இருந்து தான். ஆனா இதே முத்து வச்சு 44 கிராம்
எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்களேன், அருமையா இருக்குது.
சும்மா லெஸ் வெயிட் இருக்கா, நல்ல ஃபேன்சி. அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா நூல் டிசைன்ஸ் மாதிரி இது பார்த்துட்டீங்கன்னா புதுசுக்கு
அந்த புதுசாங்கண்ணா
நியூ மாடலுங்கக்கா.
நியூ மாடல் தான். எல்லா கலெக்ஷன்ஸுமே அவங்க காமிப்பாங்க.
ஆடி மாசம் பிறந்துருச்சு.
இது வெயிட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன வெயிட்ல இருந்து இருக்குது பாருங்க, பால் மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்க்கா, ஆமாங்க.
வேற வேற டிசைன்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா இது வந்து லைட் வெயிட்டா தான் வரும்.
அதுலயே வந்து சாட்டு இதுல பேபிக்கு
எனக்கே ரொம்ப நல்லா இருக்கே பாருங்க, கையில போட்டா எப்படி இருக்குன்னு. ஆனா இது கோல்டு பாலிஷ்.
கோல்டு பாலிஷ் ஒரு வருஷமா கேரண்டி கொடுக்குறோம்.
ஆமா, 100 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே இந்த வெள்ளி ஃப்ரேம் வந்து இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க பாருங்க. 2 ஃப்ரேம் இந்த மாதிரி பாருங்க, வெள்ளி பேனா எல்லாமே.
எடுத்துக்கலாம் ஃப்ரீ. 8000க்கு எடுக்கிறது 7000க்கு எடுக்கிறது என்ன
இப்ப வந்து இதுல வந்து லக்ஷ்மி இருக்காங்க. இதுல எனக்கு முருகர் வேணும், விநாயகர் வேணும், இல்லாட்டி திருப்பதி வேணும் அப்படின்னு சொன்னா கூட
ஃப்ரேமான ஃப்ரேம் வாங்கிக்கலாம், இல்ல வெள்ளி செயின் வேணாலும் வெள்ளி செயின் வாங்கிக்கலாம். வெள்ளிக்கு வெள்ளி
ஆமா, இந்த கிஃப்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்களா பாருங்க. 12,000க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த தங்க மூக்கத்தியை வந்து நீங்க வந்து கிஃப்டா நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
மூக்குத்தி ஃப்ரீயா.
இந்த கிஃப்ட்டும் கொடுத்து அதுக்கு வந்து மூக்கத்தையும் வந்து குத்தி விடுறாங்க.
ஆமாக்கா, ஃப்ரீயா குத்தி விட்டுருவோம்.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல இன்னைக்கு நீங்க எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த SP Saravana jewellery வந்தாச்சுங்க. முழுக்க முழுக்க ஹோல்சேல் ஷாப்புங்க, ரீட்டைல் அவைலபிள். ஏன்னா புதுசா பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா சொல்லியே ஆகணும்ல. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஆக்கா நல்லா இருக்குக்கா.
நல்லா இருக்கீங்களா? Super super. ஏன்னா ஆடிக்கு கூப்பிட்டுருந்தீங்க, எப்படிங்கண்ணா இருக்குது சொல்லுங்க.
ஆமாக்கா,
நீங்க நார்மல் டேஸ் கொடுத்தாலே ஒரு ஆடி ஆஃபர் மாதிரி தான் இருக்கும். ஆடிக்கு எந்த மாதிரி கொடுக்க போறீங்க சொல்லுங்க.
ஆமாக்கா. இப்ப பார்த்தீங்கன்னா ஆடி பிறந்துருச்சு. கண்டிப்பா சாதாரண நாளுக்கு நம்ம ஆஃபர் வைப்பது ஆடி மாசம் மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஏதாவது நம்மளால முடிஞ்சது என்ன பெஸ்ட்டோ அதை தரலான்னு பார்த்துருக்கேன்.
கண்டிப்பா
அதனால நம்ம கடையில என்ன என்ன இப்ப பெஸ்ட் இருக்கோ அதை ஒவ்வொன்றா சொல்லிடுறோம். பாருங்க, அப்படி போயிடலாம்.
பாத்திரலாமா?
பாத்துடலாக்கா.
பார்த்தலாம். ஆனா நிறைய பேர் வந்து ஒரு சில விஷயங்கள் என்னன்னா கால் பண்ண அட்டன் பண்ணல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க.
ஆமாம் அக்கா.
இந்த தடவை எப்படிங்கண்ணா சொல்லுங்க, அதுக்கு சொல்யூஷன் நீங்க கொண்டு வந்துட்டீங்கன்னு தெரியும், சொல்லுங்க என்ன?
இல்லை இல்லை, என்னன்னா அப்படின்னா, ஆமாம்மா, இல்லை இல்லை, என்னன்னாக்கா நிறைய பேர் கால் பண்றாங்க. ஒவ்வொரு தடவை ஆளுக்கு வந்து இல்லாத டைம் வருது
உங்களுக்கு ஸ்டாஃப் இல்லாத ஒரே காரணத்தினால அட்டன் பண்ண முடியல. இப்ப ஸ்டாஃபும் வந்து வந்துட்டாங்க, அவங்களையும் காமிச்சிடலாமா?
அக்கா.
அவங்க பின்னாடிதான் இருக்காங்க. ஏன்னா ஸ்டாஃப் வந்து இருக்காங்க, உடனுக்குடனே வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கும். ஆனா வந்து இவ்வளவு நாள் வீடியோ போடாததுக்கு காரணம் அண்ணா நீங்க கூட எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இந்த விஷயத்த நம்ம ஷேர் பண்ணுவோன்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஸ்டாஃப் இல்லாத ஒரே காரணம் மட்டும்தான், வேற எதுவும் நீங்க நினைச்சுக்கவே வேண்டாம். ஏன்னா வந்து உங்களுக்கு நீங்க வீடியோ போட்டோன்னே கண்டிப்பா நீங்க எல்லாரும் கால் பண்ணுவீங்க. ரெஸ்பான்ஸ் ரொம்ப முக்கியங்கிறனாலதான் இவ்வளவு நாள் நம்ம வீடியோஸ் வராம இருந்துச்சு. எல்லாரும் கமெண்ட்ல கூட கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஒரு அடிப்பொலியான ஆஃபர்னே சொல்லலாங்க. ஏன்னா ஆஃபர்னா தரமான ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் நாங்க அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம். ஒன் பை ஒன்னா ஆஃபர் வந்து நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Location பார்த்தலாமாண்ணா?
கண்டிப்பாக்கா.
நம்ம ஷாப் கரெக்டா எந்த இடத்துல லொக்கேட் இருக்குன்னு சொல்லிடலாம்ண்ணா.
நம்ம அக்கா, நம்ம ஷாப் பார்த்துட்டீங்கன்னா கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதி இடையர் ஸ்ட்ரீட்டுங்க.
ஓகே,
நீங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் வந்து ஒரு 4 கடை தள்ளினீங்கன்னா லெஃப்ட்ல அரவம் பால்னு போர்டு போட்டிருப்பாங்க.
அரமா பேக்கரியில இருந்து ஸ்ட்ரெயிட்டா உள்ள வரணும்.
ஸ்ட்ரைட்டா ஒரு 50 பில்டிங்.
ஆனா அங்க இருந்து ஒரு 600 மீட்டர் வருமாண்ணா?
ஆமாக்கா, 1 கிலோமீட்டர் இல்லைங்க, ஒரு 50 பில்டிங் தள்ளினீங்கன்னா அர்ச்சை கணபதி கோவில் இருக்குங்க, அரச மரத்துக்கு கீழே.
1 கிலோமீட்டர் வந்துருமோ?
அந்த கோவிலுக்கு பேக் சைடு நம்ம கடைங்க.
ஆமா, Location உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், பாத்துக்கோங்க.
அது மட்டும் இல்லாம நம்ம ஃபோன் பண்ணுங்க, நாங்க Location போட்டு விட்டுருவோம்.
ஆமா, உங்களுக்கு லைவ் Location நீங்க நம்ம கரண்ட் Location பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன். நீங்க அந்த Location கிளிக் பண்ணிட்டு நீங்க ஷாப்பை டேரக்டா வந்துடலாம். Complete details, address, phone number எல்லாமே பாத்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நான் பின் பண்ணியிருக்கேன். வீடியோ எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய ஆஃபர், 1 2 எல்லாம் கிடையாதுங்க, எக்கச்சக்கமான ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபரை நீங்க வந்து திரும்பவும் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. அப்படி ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. வீடியோக்குள்ள போயிடலாமா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனல் வழியா நீங்க பார்த்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா நீங்க வந்து பண்ணிக்கலாம். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம்னா அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு கேட்கணும்.
ஓகேக்கா, ஆஃபர். ம் ஆ
ஆஃபர் இல்ல, இன்னைக்கு போர்டு ரேட் என்னன்னா வெள்ளியோட ரேட்டு, தங்க விலையில சர சர சரன்னு ஏறிட்டு இருக்குங்க.
அக்கா, இன்னைக்கு ரேட் ஏறிடுச்சு அக்கா. வெள்ளியும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு இருக்குது.
ஆமாண்ணா,
இப்போ பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து 60 ரூபாய்க்கு 70 ரூபாய்க்குலாம் நான் நிறைய ஆஃபர்லாம் விட்டுருக்கோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 120.
1000 ரூபாய்க்கு கொலுசு கொடுத்துருக்கேன், ஞாபகம் இருக்கா?
ஆமா, 1000 ரூபாய் கொலுசு கொடுத்துருக்கோம். அதெல்லாம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனா இப்ப என்னமோ மழை ரேட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனா இப்ப நம்ம கிட்ட 126 ரூபா ரேட்டு கவர்மெண்ட் ரேட் இருக்குன்னா 26 ரூபா.
போர்டு ரேட் வந்து 126 ரூபா.
நம்ம கிட்ட 90 ரூபா மட்டுமே கொலுசு.
கொலுசோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து ஜஸ்ட் 90 ரூபாய் மட்டும்தாங்க.
90 ரூபா.
எந்த கொலுசு எடுத்தாலும் உங்களுக்கு செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, ஜிஎஸ்டி இல்லை.
சைக்கிளே சார், ஜிஎஸ்டி இல்லை.
இந்த ஒரு கிராம் கொலுசு வந்து 90 ரூபாய் மட்டும்தாங்க. ஆனா அந்த கொடிக்கலாங்கண்ணா
கொடி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 95 ரூபாங்க.
95 ரூபா. இந்த அருணா கொடியெல்லாம் இருக்குங்க பாருங்களேன். இதெல்லாம் வந்து ஹோல்சேலர் அப்படிங்கறனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து கட் பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும்.
95 ரூபா சார்.
உடனுக்குடனே பண்ணி கொடுத்துருவாங்க.
நீங்க எந்த அளவு வேணாலும் எத்தனை நீளம் வேணாலும் நாங்க கட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமா ஆமா, பரவாயில்ல, நான் இருக்கட்டும்.
கட் பண்ணி கொடுத்துருவோம்.
பாருங்க, இந்த கொடி வந்து இப்படிதான் இருக்கும். அங்க பாருங்க, அண்ணா வச்சிருக்காங்க பாருங்க.
நீங்க எத்தனை மீட்டர்னு சொன்னாலும் அடிக்கணக்கானாலும் கட் பண்ணி.
ஆமா, எத்தனை சுத்துல வேணும்னு கேட்டீங்கன்னாலும் அவங்க கட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமா,
ஹோல்சேலர் இருக்குங்க.
ஹோல்சேலர் அப்படிங்கும்போது என்ன தெரியுமா, பல்கா வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கணும். அது வந்து அண்ணா கடையில இருக்கு. இதுதாங்க ஹோல்சேலர்னா என்ன வேணும் சொல்லுங்க. எதுவும் கவர்ல எல்லாம் இல்லாம ரொம்ப ஆர்டிபிஷியலா இல்லாம நாங்க என்ன லைவா இருக்கோ அதை தான் வந்து கொடுக்குறோம். ஃபுல்லா ஸ்டாக் வந்திருக்குது. சரிங்களா?
நம்மகிட்ட இல்லாத கலெக்ஷன்ஸ் இல்லை, எல்லா கலெக்ஷன்ஸ்.
ஆமா, நீங்க என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னு கேட்டாலும் இங்க வந்து அவைலபிளா இருக்குது. 95 ரூபா. செயின் வெரைட்டிஸ் எல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 100 ருபீஸ் மட்டும்தான். அப்படிதானுங்கண்ணா?
ஆமாங்க,
ஆமாங்கக்கா, ஆமா.
ஆமா ஆமா, ஒரு கிராம் நீங்க என்ன ஃபேன்சி செயின் என்ன வேணா எடுத்துக்கலாம்.
கிராம் 100 ரூபா மட்டுமே.
பசங்களுக்கும் இருக்குது, பிள்ளைங்களுக்கும் இருக்குது. இப்பெல்லாம் காலேஜுக்கு 1000 ரூபாய்.
1000 ரூபாய் இருக்கு. வெறும் 1000 ரூபாய் கொலுசு இது இருக்கு. செயின் பாத்தீங்கன்னா 1000 ரூபாயில இருந்து இருக்குங்க செயின்.
1000 ரூபாய் சூப்பர்ண்ணா. 1000 ரூபாய்க்கு செயின் கொண்டு வந்துட்டாங்க.
1000 ரூபாய் இருக்குங்க. 800 ரூபாய்க்கு இருக்குது பாருங்க.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் 800 ரூபாயில இருந்து இருக்கு.
ஸ்டார்டிங் 800 ரூபாய் இருக்கு.
நீங்க ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 100 ருபீஸ் மட்டும்தான்.
ஆமா.
அதுல வந்து டிசைன்ஸ்க்கு ஏத்த மாதிரி மாறுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு கிராம் செயின் நீங்க எந்த செயின் சூஸ் பண்ணாலும் சரிங்க, ஒரு கிராம் 100 ரூபாய் மட்டும்தான். ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் கம்மி பண்ணி, அதாவது ரேட் மட்டும் தான் சொல்லியிருக்கு. இப்போ அடுத்தது ஃபுல்லா உங்களுக்கு ஆஃபர் சொல்ல போறேன். கவனமா பாத்துக்கோங்க. வேணுங்கிறத ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க, சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து வந்த உடனே ஆமா ரேட் மாறும்.
ரேட் மாறிட்டே இருக்குது.
உங்களுக்கு அடுத்த இது வரும்போது வேற மாதிரியான ஆஃபர் வரும். ஏன்னா இந்த ஆஃபர் வேணா பிக் பண்ணிக்கோங்க சீக்கிரமா.
ஆமா ஆமா
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கொலுசு வெரைட்டிஸ் வந்து நம்ம பாத்திரலாம். பாருங்க, இப்ப நம்ம பாக்குறது வந்து கொலுசு தானேங்கண்ணா.
ஆமாக்கா
ஆனா இது நல்லா இருக்கே கொலுசு.
ஆமாக்கா.
இந்த பிராடா இருக்கும் எல்லாம் சொல்லுவாங்கல்லக்கா,
பாத்தீங்கன்னா எல்லாம்
பிராடு.
பிராடா இருக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து சன்னத்திலேயே வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்கு வந்திருக்கு.
குழந்தைங்களுக்கு.
வெயிட் ஜாஸ்தியா இருக்குங்களா கம்மிக்கு இல்லையான்னு கேக்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இப்ப எத்தனைக்கா வெயிட் இது?
இது வெயிட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7.5 கிராம் தான் வருது. சாரி, 44 கிராம், சாரி.
இல்லக்கா, அது 7.5 இன்ச்சு 44 கிராம் சரியாக்கா. அது வந்து நம்ம பார்த்தோம்னாக்கா ஸ்டார்டிங் 60 கிராம்ல இருந்து தான். ஆனா இதே முத்து வச்சு 44 கிராம்ல இருந்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
இப்ப பிராடா இருக்கக்கூடிய டிசைன்ஸ்லயே உங்களுக்கு சலங்கையோட கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குல்ல குழந்தைங்களுக்கு. அதாவது இது வந்து சைஸ் வந்து 7.5 இன்ச்சு.
ஆமாங்க,
7.5 இன்ச்சு.
ஆமா, இங்க வந்து ஆமா இங்க வந்து எல்லா இன்ச்சஸ்லயுமே உங்களுக்கு கொலுசு வந்து கிடைக்கும்.
ஆனா 5 இன்ச்சு 5.5 இன்ச்ல இருந்து இருக்கு.
இதே பெரியவங்களுக்கு வேணும்னா கூட இந்த மாதிரி டிசைன்ல வந்து அவைலபிளா இருக்குது. இப்ப இந்த மாதிரி கொலுசு வந்து ஃபுல்லா ஸ்டாக் கொண்டு வந்திருக்காங்க. புது புது வெரைட்டிஸ்ங்க. திருகாணி மாடலையும் வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு வந்து கொக்கி மாடல்ல தான் நான் போடுவேன் அப்படின்னா கூட பக்கத்துல வாங்களேன். பாருங்களேன் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்களேன். அருமையா இருக்குது. செம்ம செம்மையா இருக்குங்க கலெக்ஷன்ஸ். நீங்க வீடியோ எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, கண்ணு மிக்காம பார்க்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா திருகாணி பேட்டர்ன். உங்களுக்கு நான் ரேட் வந்து அதுலயே சொல்லிட்டேன் சரிங்களா. ரொம்ப அருமையா இருக்குது. ஒன் பை ஒன்னா டிசைன்ஸ் வந்து காமிக்கிறேன். என்ன காமிக்க முடியுமோ என்னால முடிஞ்ச வரைக்கும் காமிக்கிறேங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் வீடியோல என்ன காமிக்க முடியுமோ அது மட்டும் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன்.
சும்மா லெஸ் வெயிட் இருக்கா, நல்லா ஃபேன்சியா இருக்கும். அது இது மாலை டிசைன் சொல்லுவாங்க, நல்லா ஃபேன்சியா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எனாமலும் பார்த்தீங்கன்னா அத்தனை துல்லியமாகவும் அழகாகவும் நீட்டா வச்சிருக்காங்க.
ரொம்ப அருமையா இருக்குங்கண்ணா. இதெல்லாம் லைட் வெயிட்ல கொண்டு வந்திருக்காங்க.
அருமையா இருக்குங்கக்கா. ஆமாக்கா, ஒவ்வொரு வெள்ளியும் பார்த்தீங்கன்னா பால் கலர்ல சும்மா சூப்பரா நம்மகிட்ட இருக்கும், அருமையா இருக்குங்கக்கா.
அருமையா இருக்குங்கண்ணா.
அப்புறம் உங்களுக்கு திக்னஸ் வேணும், இது ஆமா கொஞ்சம் பிரைட்டால வேணும், ஆனா வெயிட் கம்மியா வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கொலுசுங்க.
திக்னஸ்
இப்ப அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நூல் டிசைன்ஸ் மாதிரி இது பாத்துட்டீங்கன்னா இந்த பெரியவங்க எல்லாம் போடுவாங்க, 3 இடத்துல மட்டும் முத்து வச்ச மாதிரி, மற்ற இடத்துல பிளைனா வேணும் அப்படின்னா சிங்கிள் முத்தா.
இது வந்து சிங்கிள் முத்துதான்.
ஆனா பாத்தீங்கன்னா அத்தனை நீட்டா இருக்குங்க.
ரொம்ப அழகா இருக்குங்கண்ணா.
சூப்பரா காலேஜ் பொண்ணு வந்து பெரியவங்க வரையும் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவு இருக்குங்க.
ஓகே, இருக்கும்.
அது லைஃப் இருக்குங்க. ஆமா. அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்னேக் மாடல். இது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடியல் கொலுசுன்னு சொல்லுவாங்க. எனாமல் அதே பாத்தீங்கன்னா சும்மா ரெண்டே ரெண்டு டிசைன்ஸ் எனாமல் தான். அது அத்தனை லுக்கா இருக்கும் ஸ்டைலா.
பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க கலெக்ஷன்.
ஆமா. கடைசியில மூணே மூணு முத்து மட்டும்தாக்கா. வெயிட் வெறும் 35 கிராம் மட்டுமே.
அருமையா இருக்கு.
இதெல்லாம்
சரிங்கண்ணா, ஓகே.
நீங்க மூணு பக்கம் முத்து வேணும்னா
உங்களுக்கு பட்ஜெட் கம்மியா வேணாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
பாருங்க, இப்படி வைக்கும் போதுதான் உங்களுக்கு அது பின்னாடி கொலுசா இருக்கிறதுனால எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க.
ஆமாக்கா.
இதுல நீங்க எது வேணாலுமே எடுத்துக்கோங்க. 90 ருபீஸ் மட்டும்தான் 1 கிராமோட ரேட்டு.
கிராம் ஒரு கிராம்.
இதுல பாருங்க, ஃபுல்லா பல்க் ஆர்டர்ஸ்.
ஆமாக்கா.
நீங்க எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது வாங்கி சேல் பண்றவங்க நிறைய இருக்காங்க.
கண்டிப்பாக்கா.
பாருங்க,
ஹோல்சேலாவும் இருக்கு. நீங்க சிங்கிள் பீஸ் வேணாலும் ஹோல்சேலா கொடுத்துருவோம்.
நீங்க ஹோல்சேலா வாங்குறீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ் கொடுப்பேன். இப்ப இந்த டிசைன் காமிங்க. இது பாருங்க, டிசைன் எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு பாருங்களேன். அருமையா இருக்குது. வாவ். இதெல்லாம் இப்ப வந்த புதுசாங்கண்ணா,
புதுசுக்கு.
நியூ மாடலுங்கக்கா.
நியூ மாடல் தான்.
இப்போ வந்த ட்ரெண்ட்ஸ் மாடல் சூப்பரா நிறைய காமிச்சா
நல்லா இருக்கு. இந்த மாதிரி ட்ரெண்ட்ல நிறைய இருக்குங்க. காமிச்சா இந்த வீடியோ கொலுசுலயே முடிஞ்சிடும்.
ஆமா.
கொலுசுலயே முடிஞ்சிருங்க.
ஆமா, அதனால அடுத்து இன்னும் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கணும் இல்லையா, அதுக்காக தான்.
அடுத்த ஐட்டம்ஸ் இருக்கு. கண்டிப்பாக்கா.
ஓகேங்களா,
குழந்தைகளுக்கு சங்கமா இந்த மாதிரி வேணும்னாலும் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்கு.
நீங்க எது வேணாலும் வீடியோ காலுக்குள்ள வந்துருங்க, சரிங்களா? வீடியோ கால்ல எல்லா கலெக்ஷன்ஸுமே அவங்க காமிப்பாங்க. வித் பிரைஸோட நீங்க எல்லாமே நீங்க அதுல தெரிஞ்சுக்க முடியும். செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையவே கிடையாதுங்க. அடுத்தது வந்து பாத்துடலாமாண்ணா?
செயின் போயிடலாக்கா அப்படியே.
செயின் பண்ணலாம்.
அருணா டைப்ல பிளைனும் இருக்கும். இது
ஆமா, அருணா நம்ம ஃபர்ஸ்ட் காமிச்சோம் இல்லையா ரோலு, அதுல வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
ஆமா.
இது பொன் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிதான் வந்து போடுவாங்க.
ஆமாங்க. ஆடி மாசம் பிறந்துருச்சு.
இது வெயிட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன வெயிட்ல இருந்து இருக்குது?
அக்கா 30 கிராம், 34, 36 கிராம்
அதக்கா 37 கிராம்.
ஆமா, லைட் வெயிட் தான். 37 கிராம்ல இருந்து இருக்குது.
ஸ்டார்டிங்.
ஸ்டார்டிங் 30ல இருந்து இருக்குதுக்கா. இது சலங்கையோட இருக்கிறதுனால 37 கிராம்
சூப்பர்க்கா. ஓகே, இதுல நீங்க எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க.
எடுத்துக்கலாம்.
செயின் காமிச்சிடலாம்க்கா கொஞ்சம்.
காமிச்சிடலாங்க.
பாருங்கக்கா, ஒவ்வொன்றும் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அத்தனை சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கு.
சச்சின்லயே வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க.
ஆமா, இது 52 கிராமு. ஆனா நம்ம கிட்ட வெறும் 1000 ரூபாயிலிருந்து கொலுசு செயின் இருக்குங்க.
10 கிராம் வந்து.
10 கிராம்.
இது வந்து ஒரு கிராம் வந்து 100 ருபீஸ் மட்டும்தான்.
ஆமாங்க.
ஆமாக்கா,
ஆமா.
சரிங்கக்கா,
பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா வெறும் 1000, 1300 ரூபா தான் வருங்க.
1000 ரூபாய்க்கு செயின் வாங்கிக்கலாம்.
இருக்கு, 1000 ரூபா செயின் இருக்குங்க.
வாவ், 800 ரூபாய்க்கே இருக்குன்னு சொன்னீங்களா?
10 கிராம் வந்து
ஆமாக்கா, அதை பாருங்க, இதெல்லாம் 800 ரூபா தான். இந்த செயின்லாம் வெறும் 800 ரூபா மட்டும்தான்.
ஓ, ரொம்ப நல்லா இருக்குங்களா?
இதுலயே பாத்துட்டீங்கன்னா ஒரு சன்ன செயின் காமிச்சிடுறேங்க, ஒரு நிமிஷம்.
காமிங்க காமிங்க. அருமையான கலெக்ஷன்ஸ்ங்க.
ஆமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ரூபா தான்க்கா.
1000 ரூபாய்.
ரொம்ப சன்ன செயின் 1000 ரூபா தாங்க இதெல்லாம்.
சரிங்கண்ணா,
பாருங்கக்கா, ரோப் செயின்.
இது காமிங்க. பாருங்க, கையில வச்சு பார்த்தா அவ்வளோ நல்லா இருக்கு. அது அப்படியே கையிலே வச்சுக்கோங்கண்ணா. ஏன்னா அது வெள்ளியோட இருக்கிறனால அதோட இது வந்து தெரிய மாட்டேங்குது.
ஆமாங்கக்கா. சரி.
பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க, பால் மாதிரி இருக்குது.
ஆமாங்கக்கா.
செயின்.
டாலர் வச்சு
நீங்க டாலர் தனியாக எடுக்க வேண்டியது இல்லைக்கா. நம்மளே டாலரோட சேர்த்தியே பெண் குழந்தைகளுக்கு செயின் இருக்கு.
என்னடா இது கவர்லாம் போடாம இன்னும் இருக்கேன்னு நினைக்காதீங்க. இப்பதான் ஸ்டாக் ஃபுல்லா வந்திருக்குது, சரிங்களா?
ஆமாங்க.
அதனால வந்து உங்களுக்கு இப்படி இருக்குது. இனிமேதான் பேக்கிங்கே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க.
ஓகே, சூப்பரா இருக்குது பாருங்க. செயின் டிசைன்ஸ் ஒரே மாடல்ல எனக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
வேற வேற டிசைன்ஸ் பாக்குறீங்க அப்படின்னாலும் தாராளமா நீங்க பாக்கலாங்க.
பார்த்துக்கலாம்.
இதெல்லாம் வந்து ஸ்னேக் மாடல்.
நம்மகிட்ட வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு.
ஆமா,
ஸ்னேக் மாடலுக்கு. அதுக்கப்புறம் ஹாலோ செயின் இந்த மாதிரி கேட்டாங்கனாலும் ஆமாக்கா, ஜென்ஸுக்கு ஹாலோ செயின் நிறைய பேர் கேட்கறாங்க.
ஹாலோ செயின் காமிங்கக்கா.
24 இன்ச்சுங்க.
பாருங்க, அருமையா இருக்குது பாருங்க கலெக்ஷன்ஸ். அவ்வளோ அழகா இருக்குதுங்க டிசைன் பாருங்க.
ஆமாங்க.
இது வந்து லைட் வெயிட்டா தான் வரும்.
பாருங்க, அதுலயே வந்து சாட்டு இதுல பேபிக்கு.
பேபிக்கு.
ஆமாங்க
நீங்க என்ன பேட்டர்ன் கேட்டாலுமே உங்ககிட்ட வந்து கிடைக்குங்க.
ஆமாங்க.
அதுதான் நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரியோட ஸ்பெஷல்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் வச்சிருக்கிறேன். இன்னும் பாத்தீங்கன்னா பாக்ஸ்ல ஃபுல்லா இருக்கு. எல்லாமே டேபிள் வைக்க முடியல. அதே மாதிரி எல்லாமே காட்டுறதுக்கு டைமிங் பத்தாது.
டைமிங் பத்தாது.
ஆமாங்க.
அடுத்தது என்னன்னா பார்க்க போறோம்
அடுத்து பாத்துட்டீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த ஆஃபர் சொல்லிடுறேங்க. லைனா போயிடலாம்.
பாருங்க. இப்ப நம்ம பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பு தான் பாருங்க, வேல் காப்பு. நம்ம ஷாப்போட எப்பயுமே இது வந்து இருக்கும்.
ஸ்பெஷல்
ஆமா, ஸ்பெஷல். நம்ம ஷாப்ல நீங்க எப்ப வந்தாலுமே நீங்க இதை பார்க்கலாம். இது பாருங்க, இந்த மாதிரி கூட வந்து இருக்குது. இது ஷேப்பு பிளாட்டினம் மாதிரி அப்படியே மின்னுதுங்க.
பாட்டி மாதிரி
உங்களுக்கு எல்லா ஷேப்லயும் இருக்கு, எல்லா சைஸஸும் வந்து அவைலபிளா இருக்குது. ஆனா இது என்ன நான் பிளாக் கலர்ல இருக்கு,
மக்கள் இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஃபேன்சி வந்துட்டே தான் இருக்கு.
வந்துட்டே தான் இருக்குது.
ஆமாங்க. மக்களுக்கு எப்படியாலும் ஒவ்வொரு ஃபேன்சி கொடுத்தா அவங்களும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம செஞ்சுட்டு இருப்பாங்க.
இந்த ஷேப் வந்து எல்லாரும் லைக் பண்றாங்கங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
ஆமாங்க.
இல்ல எனக்கு வந்து இந்த மாதிரி நெலி பேட்டர்ன்ல இது அப்படியே பிளாட்டினமே தான். ஏங்கண்ணா இது ரொம்ப நல்லா இருக்கேங்கண்ணா, எனக்கே ரொம்ப நல்லா இருக்கே.
ஆமாமாக்கா,
பாருங்க கையில போட்டா எப்படி இருக்குன்னு. ஆனா இது லேடிஸ் யூஸ் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா போட்டுக்கலாம்.
2 in 1 தாங்க, யார் வேணா யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு போகதான் நகை அவங்களுக்கு நல்லா இருக்குது. இது பாருங்க, இது வந்து குழந்தைங்களுக்கானதுங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே பாத்தீங்கன்னா இந்த காப்ல வந்து நான் ஜஸ்ட் சாம்பிளுக்காக உங்களுக்கு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஆனா இது வந்து வெள்ளி தானா?
அக்கா வெள்ளி தாக்கா கோல்டு பாலிசி ஒரு வருஷமா கேரண்டி கொடுக்கும்.
கோல்டு பாலிசு. ஆமா. ஆனா இது ஒரு கிராமுக்கு நம்ம என்ன பிரைஸ் பண்றோம்?
இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு 110 ரூபா இருக்கா? அது மட்டும், இது மட்டுமே இந்த மாதிரி என்ன கோல்டு போடுறது மட்டும் 110 ரூபா வரும்.
இது நார்மலா இந்த வெள்ளியில வாங்கினா 100 ரூபா தான்.
அது 100 ரூபா, 100 ரூபா.
இந்த மாதிரி நீங்க வாங்கும் போது 110 ரூபா வருதுங்க. சூப்பரா இருக்குது. இதெல்லாம் வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க. இல்ல நான் இதுல வேண்டாம், என்ன ஏதாவது புதுசா வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட நீங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க வீடியோ கால் பண்ணிக்கலாம். சூப்பரா உங்களுக்கு கஸ்டமர் சர்வீஸ் ரொம்ப சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. டிசைன் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்குது. இனிமே நீங்க காப்பு வெரைட்டில நிறையவே பார்க்கலாம். இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். பார்த்தலாம் அடுத்தது. அண்ணா இப்ப வரைக்கும் கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் பாக்குறோம், இன்னும் நீங்க கிஃப்ட் காமிக்கல.
ஆமாக்கா. அக்கா கண்டிப்பாக்கா கிஃப்ட் போயிடலாங்களா? இப்போ கலெக்ஷன் பார்த்து கிஃப்ட் வந்துடலாம்.
சரிங்கண்ணா, என்ன பிரைஸ்ல இருந்து நம்ம பார்க்க போறோம்னா?
அக்கா பார்த்துட்டீங்கன்னா நம்ம 2000 ரூபாய்க்கு இருக்கிறவங்களுக்கு பாருங்க இந்த ஃப்ரேம், வெள்ளி ஃப்ரேம் ஃப்ரீ,
இந்த 2000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே இந்த வெள்ளி ஃப்ரேம் வந்து உங்களுக்கு வெள்ளிக்கு வெள்ளியே கொடுக்குறாங்க.
ஃப்ரீயா கொடுத்துருவோம்.
அடுத்த ஃப்ரேம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3000 ரூபாய்க்குன்னா 2500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
2500 ரூபாய்க்கு.
பாருங்க, 2000ல இருந்து 3000 போவாங்க பார்த்தா 2500 ரூபாயில வந்தாங்க.
ஆமா ஆமாக்கா.
சூப்பர்ண்ணா அப்டேட்டு.
3000 எடுத்தீங்கன்னா நீங்க ரெண்டுல எது வேணா எடுத்துக்கலாம்.
ஆமா, 3000க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. பாருங்க, 2 ஃப்ரேம். இந்த மாதிரி உங்களுக்கு கிளாஸ் ஃப்ரேமும் வாங்கிக்கலாம், இல்லாட்டி இந்த ஃப்ரேமும் வாங்கிக்கலாம். உண்மையாவேங்க இந்த மாதிரி வெள்ளியில நம்ம போட்டோ ஃப்ரேம் வைக்கும்போது பூஜை ரூமே ஒரு ஸ்பெஷலா தான் இருக்கும். உங்களுக்கு வெள்ளிக்கு வெள்ளியே வந்து கிஃப்டா கொடுக்குறாங்க. அடுத்த கிஃப்ட்னா
அது 3000 4000 ரூபாய்க்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா வெள்ளி பேனாவும் ஃப்ரேமும் எடுத்துக்கலாம் ஃப்ரீ.
பாருங்க, வெள்ளி பேனா எல்லாமே உங்களுக்கு வெள்ளி தான். இதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா இந்த ஆஃபர் நம்ம கண்டினியூவா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்மா, புண்ணியம் கொடுத்துருக்கோம்.
ஆமாண்ணா, இது பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து 4000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே இந்த இது வேண்டாம் அப்படின்னா நீங்க தாராளமா வந்து பேனா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கிஃப்ட்னா
அது பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய்க்கு மேல இருக்கிறவங்களுக்கு 7000, 8,000, 7,000, சாரி, 7,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்க, 8,000 எடுக்கிறவங்களுக்கு, 7,000 எடுக்கிறவங்க இந்த
7000க்கு. 7,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இந்த ஃப்ரேம், போட்டோ ஃப்ரேம் பாருங்க, வெள்ளியில கொடுத்துருக்காங்க. வெள்ளிக்கு வெள்ளியே ஃப்ரீயா கொடுக்குறாங்க. உண்மையாவே சூப்பர் தான். இது 8,000 பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இந்த போட்டோ ஃப்ரேம் கொடுக்குறாங்க. அதாவது இப்ப வந்து இதுல வந்து லக்ஷ்மி இருக்காங்க. இதுல எனக்கு முருகர் வேணும், விநாயகர் வேணும், இல்லாட்டி திருப்பதி வேணும் அப்படின்னு சொன்னா கூட எல்லாமே வச்சிருக்காங்க. எனக்கு இந்த ஃப்ரேம் தான் அப்படின்லாம் கிடையாது. இப்ப நீங்க முஸ்லிம்ஸா இருந்தீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி கொடுக்குறாங்க, கிறிஸ்டினா இருந்தீங்கன்னா அதுக்கேத்த மாதிரி கொடுக்குறாங்க. எல்லா ஃப்ரேமும் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்க போறதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கிஃப்ட்டுங்க.
10,000 ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு மூணு சாமி உள்ள ஃப்ரேம் ஃப்ரீங்கக்கா.
ஆமா
உங்களுக்கு ஃப்ரேமான ஃப்ரேம் வாங்கிக்கலாம், இல்ல வெள்ளி செயின் வேணாலும் வெள்ளி செயின் வாங்கிக்கலாம். வெள்ளி வெள்ளி தனியாக தரும்.
ஆமா, இந்த கிஃப்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்களா. அதை விட இன்னொரு கிஃப்ட் இருக்குங்க, பார்த்தா பிரமிச்சு போயிருவீங்க.
ஆமாங்க,
இது பாருங்க, இது வந்து 3 சாமி வந்து வந்துரும். இதுல வந்து விநாயகர் இருக்காங்க, சரஸ்வதி இருக்காங்க, லக்ஷ்மி இருக்காங்க. இந்த 3 ஃப்ரேம் ரொம்ப நல்லா இருக்கு, ஹைஃபையா இருக்குங்க. இந்த ஃப்ரேமே நல்லா இருக்குங்கன்னா இது நீங்க 10,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றா.
10,000.
எனக்கு போட்டோ ஃப்ரேம் ஆல்ரெடி எங்க வீட்டுல இருக்குது, எனக்கு வேற ஏதாவது வேணும்னா கூட இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வெள்ளி செயினை வந்து நீங்க கிஃப்டா வாங்கிக்கலாம். இது வந்து 6 கிராம் 500 மில்லி. இந்த
ஆமாக்கா, நீங்க வெள்ளி செயின் வாங்கிக்கலாம், இல்ல வெள்ளியில சின்ன ஒரு குழந்தைகளுக்கு பேங்கிள்ஸ் வேணா பேங்கிள் வாங்கிக்கலாம்.
பேங்கிள்ஸ் கூட வாங்கிக்கலாம். இது எல்லாமே நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரியில இருந்து நம்மளுக்காக ஆடி ஆஃபரா கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட் தாங்க.
ஆஃபர்
இந்த கிஃப்ட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இது இனி கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க கேட்டீங்கன்னா இந்த கிஃப்ட் இந்த மாதிரி ஆஃபர் வந்து கிடைக்காது.
கிடைக்காது.
மூக்குத்தி பாத்துடலாமாங்கண்ணா?
அடுத்தது பாத்தீங்கன்னா 12,000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறாங்க
கரெக்டுங்கண்ணா. இந்த ஆஃபர் தாங்கண்ணா நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பாருங்க, 12,000க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த தங்க மூக்குத்தியை வந்து நீங்க வந்து கிஃப்டா நீங்க வந்து வாங்கிக்கலாம்.
மூக்குத்தி ஃப்ரீயா
ஃப்ரீங்க, எந்த வித காசுமே நீங்க கொடுக்க வேண்டாம்.
அக்கா. அது மட்டும் இல்லாம இந்த மூக்குத்தி எடுக்கிறவங்களுக்கு நம்ம ஃப்ரீயா குத்தி விட்டுறோம்.
வாவ், அது வரையா? பரவாயில்லையே. அண்ணா வந்து காம்ப்ளிமெண்டா ஒரு கிஃப்ட்டுக்கு கிஃப்டே கொடுக்குறாங்க.
ஆமா, ஆமாக்கா,
அந்த கிஃப்ட்டும் கொடுத்து அதுக்கு வந்து மூக்குத்தியும் வந்து குத்தி விடுறாங்க.
ஃப்ரீயா குத்தி விட்டுறோம். ஆமா,
சூப்பருங்கண்ணா. இந்த கிஃப்ட் பிடிச்சது, இங்க கொடுத்துருக்கக்கூடிய ஆஃபரும் பிடிச்சது, செம கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லா இருக்குது.
ஆமாமாக்கா,
எல்லாமே ஸ்பெஷலா இருக்குது. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க.
ஜாஸ்தி சொல்றேன்.
பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாய்ஸ்க்கான, பாய்ஸ் ரெண்டு பேருமே போட்டுக்கலாங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டுமே போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு செயின். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 750 ரூபா மட்டும்தான் நம்மாங்க. 7 கிராம் 600 மில்லி. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் வெயிட் இருக்குது. இல்ல எனக்கு இந்த மாதிரி ஹெவி வெயிட்ல தான் வேணும், இல்ல வேற வேற டிசைன்ஸ் வேணும், எனக்கு புதுசு புதுசா வேணும் அப்படின்னா கூட நீங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். வேற லெவலுங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா பேக்கிங்ல இருக்கு. பேக்கிங் இல்லாத கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரேஸ்லெட் வெறும் 800 ரூபாய் மட்டும்தாங்க. சூப்பரா இருக்குல்ல, உங்களுக்கு கனமாவே வந்துரும். சரிங்களா? 800 ரூபாயில இருந்து உங்களுக்கு வந்து வெயிட்க்கு தகுந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து நிறையவே இருக்குது. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப ட்ரெண்டியா இருக்கும். நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து லைக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நீங்க புதுசு புதுசா வேற ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம ஷாப்புக்கு வாங்க. எந்த கலெக்ஷன்ஸ் இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. கோயம்புத்தூர் மொத்த கலெக்ஷன்ஸ் இவங்க தான் வச்சிருக்காங்கங்க. இவங்க முழுக்க முழுக்க ஹோல்சேலர்னு சொன்னேன் இல்லையா? சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்களா?
ஆமாக்கா, நம்மகிட்ட இல்லாத வெயிட் இல்லக்கா.
ஆமா, எல்லா வெயிட்லயும் வச்சிருக்காங்க.
10 கிராம்ல இருந்து 100 150 ரூபா வரையும் நம்ம
150 கிராம் வரைக்கும் வச்சிருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. பேட்டர்னே வந்து ரொம்ப அழகா இருக்குதுங்க. நீங்க எல்லா வெயிட்டையும் பார்க்கலாம், எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, எப்பயுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல எஸ்பி சரவணா ஜுவல்லரியோட கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க ரெகுலராகவே பார்க்கலாம். சூப்பர் சூப்பரான நியூ லான்ச்சிங்ல Necklace அண்ட் Haram கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் வெள்ளியில நிறைய பேர் கஸ்டமர் வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ். அப்படியே இங்க வாங்களேன், பாத்தீங்கன்னா எல்லாமே கியூட்டா இருக்குதுங்க. நீங்க மத்த ஷாப்ல எல்லாம் வாங்குறதை விட பல மடங்கு கம்மினே சொல்லலாம். இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஹாரம்ல கொடுத்துருக்காங்க. இதே இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பினிஷிங்ல எனக்கு வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்னைக்கு ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே இது ஒரே நாள்ல உங்களுக்கு வந்து கோல்டு பினிஷிங் வந்து பண்ணியே கொடுத்துருவாங்க. இது வந்து நீங்க போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டு மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுலயே நீங்க ஸ்டோன் பாருங்க, அப்படியே கோல்டு ஒர்க் பண்றவங்க தான் இதை பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படிதானக்கா?
ஆமாங்கக்கா.
ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. செம்ம சூப்பரான ஒரு ஹாரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இது வந்து மினிமம் வந்து உங்களுக்கு 3500ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்லஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஹாரம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 5000 வருமாக்கா?
கண்டிப்பாங்கக்கா.
கண்டிப்பா வரும். நீங்க வெளியில எல்லாம் விசாரிச்சுட்டு நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரிக்கு வாங்க. எல்லாமே உங்களுக்கு ரேட் வைஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப பட்ஜெட்குள்ளேயே தான் வந்து கொடுப்பாங்க. அதுவும் உங்களுக்கு ஹோல்சேல், இவங்க வந்து முழுக்க முழுக்க ஹோல்சேல் பண்றாங்க. நீங்க இதை வாங்கி ஒரு பிசினஸா நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமா சாரை வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இந்த நெக்லஸ் பாருங்க, நல்லா இருக்கு. நெக் பீஸ் அவ்வளவு அருமையா இருக்குது. ஒண்ணு வச்சு காமிச்சிடலாமாக்கா?
கண்டிப்பாங்கக்கா.
உங்களுக்கு தான் வைக்க போறேன்.
வச்சு பார்த்துடலாங்க்கா.
ஆமா, ஏன்னா அக்கா வந்து கலர்ஃபுல்லான ட்ரெஸ் வந்து போட்டிருக்காங்க. காமிங்க அக்கா. வாவ், ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு 3000 5க்குள்ளே வந்துரும்.
3005 இந்த மாதிரி தான்க்கா ஸ்டார்டிங்கே.
ஓகே, இது ரொம்ப நல்லா இருக்குது.
அவ்வளோக்குள்ள தான்க்கா வரும்.
அடுத்து வந்து ஒரு ஹாரம் வந்து வச்சு காமிச்சிடலாம்க்கா.
அதுலயும் 6 இருக்கு பாருங்கக்கா.
காமிச்சிடலாம் பாருங்க. இது வந்து ஹாரம். வாவ், இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சில்வர்ல வந்ததுனால இது அவ்வளோக்கா எடுத்து கொஞ்சம் காமிச்சிருக்கோம். நீங்க பார்த்தனால தெரியும், ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் நீங்க கோல்டு பினிஷிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்கு தங்கமா தான் இருக்கும். அப்படிதானக்கா?
கண்டிப்பாங்கக்கா.
ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க. நியூ லான்ச் இதுதான். இது மட்டும் இல்லைங்க, கோல்டு காமிச்சிடலாம்க்கா. நீங்க வைங்கக்கா, ஏன்னா கோல்டை வச்சுக்கிட்டே நம்ம ஏன் போடாம இருக்கணும்.
கண்டிப்பாங்கக்கா. தான் நீங்க இந்த கலர்ல வேணும்னாலும் இது பண்ணி கொடுத்துருவோக்கா.
ஓகே, இங்க பாருங்க, அருமையா இருக்குது. வாவ், அவங்க போட்டிருக்கிறது கோல்டு அப்படியே சேம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோல்டு பினிஷிங்ல உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு வெள்ளி ஹாரம் நல்லா இருக்குது, அருமையா இருக்குது. ஆனா இதை நான் எவ்வளவு நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா?
கண்டிப்பாங்கக்கா.
ஆனா அண்ணா வந்து இப்பதான் கொண்டு வந்திருக்காங்க.
அதான் வீடியோ போடல போடலன்னு சொல்லி கஸ்டமர் நிறைய இதுங்க ஆடி மழை பொழியணுங்கிறதுனால தான்.
ஆடி மலையை நீங்க வந்து அதிர்ஷ்ட மலையா மாத்திக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பா வந்து திரும்பவும் கொடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா தெரியல. ஏன்னா வந்து இந்த பட்ஜெட்குள்ள யாருமே நீங்க கோயம்புத்தூர்ல நீங்க எத்தனை கடை வேணாலும் ஏறி இறங்குங்க. அதுவும் உங்களுக்கு நீங்க இப்ப பார்க்கக்கூடிய நெக்லஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் அந்த மாதிரி வெள்ளியெல்லாம் கிடையாதுங்க. 92.5 சில்வருங்க. நீங்க செக் கூட பண்ணிக்கலாம். அப்படிதானுங்கண்ணா? சீலோட. ஓ, சீல் காமிச்சிடலாமாங்கண்ணா? எந்த இடத்துலங்கண்ணா இருக்கு சீலு?
பாருங்க, உங்களுக்கு வந்து இங்கேயே சீல் வச்சு கொடுத்துட்றாங்க. 92.5 சில்வருங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு கிளியரா தெரியுதுன்னு தெரியல. இதுதான் இந்த இடத்துல இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குது. இந்த இருக்குது, தெரியுதா? எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஹால்மார்க் சீலோடயே வந்துருது. சரிங்களா? சூப்பரான உங்களுக்கு வெளியில ஃபுல்லாவே Haram அண்ட் Necklace வந்து இதெல்லாம் போன தடவையே கொடுக்கலான்னு இருந்தாங்களாமா. அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயே வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கறனால நம்மளுக்கு கொடுக்கல. இந்த தடவை தான் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா சீக்கிரமா பிக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கோல்டு செயின் நினைச்சுக்காதீங்க, இதுவும் வெள்ளி தான் உங்களுக்கு வந்து. இதுவும் 92 பாருங்க, இந்த வெள்ளியுமே உங்களுக்கு 92.5 சில்வர்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பூச்சே வந்துரும். இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்குது. சரிங்களா? அருமையா இருக்குது பாருங்க. எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது கோல்டு மேக் பண்றவங்க தான் இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இதுல இருந்து கொஞ்சம் காமிக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா சச்சின்ல வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நார்மலா நீங்க இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு கேரண்டி அந்த மாதிரி ஏதாவது இருக்காங்கக்கா? கேரண்டி அந்த மாதிரி?
கேரண்டி இருக்குக்கா, கேரண்டி இருக்கு.
ஓகே,
ஒரு
6 மாசத்துக்கு மேல இருக்கா ரெகுலரா யூஸ் பண்ணாரு.
ரெகுலரா யூஸ் பண்ணாலே 6 மாசத்துக்கு மேல வரும். சரிங்களா? இதை வந்து நீங்க வந்து நம்ம எப்பயுமே வந்து அந்த பார்ட்டி வேர்க்கு மாதிரி தானே நம்ம போடுவோங்கண்ணா.
அப்ப நீங்க ஒரு 30
கோல்டே நம்ம ரெகுலரா யூஸ் பண்ண மாட்டோம். இதெல்லாம் கண்டிப்பா வந்து நீங்க வச்சிருந்தீங்கனாலும் வச்சு யூஸ் பண்ணும்போது கொஞ்ச நாளைக்கு அந்த கலர் வந்து தாங்கவும் செய்யும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கயிறு செயின்ல கொடுத்துருக்காங்க. இல்ல நீங்க எனக்கு ஃபேன்சில வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபேன்சி செயின் வந்து நீங்க எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, செம அட்டகாசமா வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே ஒரு கிராம் வந்து 250க்கு கொடுக்குறாங்கங்க. 1 கிராம் ஜஸ்ட் 250 ருபீஸ் மட்டும்தான். இதுல நீங்க எந்த பினிஷிங்ல, ஆனா இந்த கோல்டு பினிஷிங்க்கும் அதே பிரைஸ் தானா?
ஆமாக்கா.
ஓகேங்கண்ணா. நீங்க இல்ல சில்வர்ல வாங்கினாலும்
சில்வர் வாங்கி கோல்டு ஃபினிஷ் பண்ணா அது அதே
அதே மாதிரி தான். Okay, super. இதுக்கு என்ன சார்ஜஸும் பண்றது இல்ல. ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து ரெட்டவடை செயின் சொல்லுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் வாங்கி சூப்பரா யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னா கூட நீங்க வந்து பண்ணிக்கலாம். அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுல ஃபுல்லாவே வந்து ஸ்டாக் வந்திருக்குது. சரிங்களா? ஸ்டாக் இருக்கும்போது சீக்கிரமா வந்து பை பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்ல, இன்னுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இயரிங்ஸ், ஜிம்காஸ் இந்த மாதிரி கூட இருக்காங்கண்ணா. ஓகே, இதுலயும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குதுங்க, நான் காமிக்கிறேன்.
சரிக்கா.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரா வந்து நெக் பீஸ் செட்டு உங்களுக்கு வந்து வித் ஜிம்கியோட வந்து கொடுத்துட்றாங்க. நல்லா இருக்கு. ஆன்டிக் ஃபினிஷிங்ல ரெட் ஆன்டிக்ல கொடுத்துருக்காங்க. நம்ம கோல்டு எப்படி நம்ம பாக்குறோமோ அதே போல உங்களுக்கு பேர்ல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோல்டு அந்த பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரீன் கலர்ல அந்த பேர்லோட கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க வேற மாதிரியான உங்களுக்கு பேர்ல் வேணும் அப்படின்னா கூட அந்த மாதிரி கூட நீங்க வந்து பண்ணிக்கலாம். செம்மையா இருக்குது. மேட்சிங்கா ஜிம்காஸும் வந்துருது. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இருங்க காமிக்கிறேன். இந்த மாதிரி அழகான ஒரு டாலர், அது உங்களுக்கு நேம் போட்டு வேணும் அப்படின்னா கூட நீங்க அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு இந்த நேம்லயே வந்து எனக்கு கோல்டு கலர்லயே போட்டு கொடுத்துருங்க அப்படின்னீங்கன்னா கூட இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கோல்டு ஃபினிஷிங்ல வந்து கொடுத்துருவாங்க. இதுக்கும் அதே சார்ஜஸ் தான்.
Okay, super. இதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரியோட உங்களுக்கு ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் இந்த ஆடிக்காக நியூ லான்ச் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு 92.5 சில்வர்ல கொடுத்துருக்காங்க. நீங்க இதெல்லாம் வந்து யோசிக்கவே வேண்டாம், தாராளமா எடுத்துக்கலாம். அதுவும் உங்களுக்கு இந்த பிரைஸ்க்கு வந்து கண்டிப்பா கிடைக்காது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். இதோட ரேட்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்கிங் சார்ஜஸ் எல்லாம் போகவே பாத்தீங்கன்னா 500 மினிமம் ஒரு கிராம் வந்து 500க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க ஜஸ்ட் வந்து இப்ப நியூ லான்ச் பண்றதுனால உங்களுக்கு ஜஸ்ட் 250 தான் வந்து கொடுக்குறாங்க. சீக்கிரமா பை பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து அண்ணா கொடுக்க போறாங்க. கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஷாப்ல வந்து ஸ்டாஃபும் வந்து இருக்காங்க.
இருக்காங்க.
ஏன்னா ஒரே குறை என்னன்னா நம்ம கால் பண்ணும்போது அட்டன் பண்ணல அப்படிங்கிற ஒரு இதுதான். அதையும் இந்த தடவை வந்து பூர்த்தி பண்ணிட்டாங்க. கண்டிப்பா வந்து ஷாப்பை விசிட் பண்ணுங்க. ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் அப்டேட் வேணும் அப்படின்னா எஸ்பி சரவணா ஜுவல்லரி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. ரெகுலராகவே கலெக்ஷன்ஸ் வந்த உடனே நம்ம அப்டேட் வந்து நம்ம கொடுத்துடலாம். ஓகேங்கக்கா, நீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டோமா?
பார்த்தாச்சுக்கா.
ரொம்ப ஹாப்பிங்கக்கா. என்னோட சப்ஸ்கிரைபர் வந்தாங்க அப்படின்னா நல்லா பெஸ்ட்டா வந்து பண்ணி கொடுங்க, சரிங்களா?
கண்டிப்பாக்கா, கண்டிப்பா. சரிக்கா.
ஏன்னா ஆன்லைன் மேக்சிமம் வந்து ஆன்லைன் தான் கேட்கறாங்க.
ஆமாக்கா.
ஏன்னா கோயம்புத்தூர் மட்டும் இல்லாம வெளியூர்களையும் நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்கிறனால எல்லாருமே வந்து இதை வாங்கி பயனடையணும் அப்படிங்கறதுக்காக பாத்தீங்கன்னா ஆன்லைன் சூப்பரா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. யாருமே எந்த ஒரு இதுவும் இல்லாம நீங்க கால் பண்ணுங்க, சரிங்களா? டைமிங் மட்டும் சொல்லிருங்கக்கா.
காலையில
கால் டைம் நைட்டெல்லாம் கூட பண்றாங்கன்னு சொல்றாங்க. தம்பி ரொம்ப வருத்தப்பட்டா அப்படி நைட்டெல்லாம் கால் பண்றாங்கக்கா.
காலையில ஒரு 10 மணில இருந்து நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் கால் பண்ணலாம்க்கா.
10 மணி வரைக்கும் கால் பண்ணுங்க. ஏன்னா தம்பி 1 மணிக்கெல்லாம் கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாரு. அதனால வந்து 10 மணியோட உங்க டைமிங் ஆன்லைன்ல பண்றீங்க அப்படின்னா 10 மணியோட நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஓகேக்கா, ஓகேக்கா, ஓகே, தேங்க்யூக்கா.
ஓகேக்கா, தேங்க்யூக்கா.